கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு அழைக்கினாலும் கூட வழியருகே விழுந்த விதையை குறித்து முன்பு நாம் சிந்தித்து பார்த்தோம். அதிக மண்ணில்லாத கற்பாறை நிலத்தில் விழுந்த விதையை குறித்து கூட நாம் சிந்தித்து பார்த்தோம். இன்று முள்ளுள்ள இடங்களில் விழுந்த விதையை குறித்து நாம் சிந்தித்து பார்க்க போகிறோம். பிரியமானவர்களே, இந்த உவமையை தயவு செய்து பொறுமையாக ஒவ்வொரு வார்த்தையாக தியானித்து பாருங்கள். ஏனென்றால் இந்த உவமைக்கு நேரடியாகவே ஆண்டவர் விளக்கம் தந்து விட்டார். யாரும் இதில் புரட்ட முடியாது, கருத்தை மாற்ற முடியாது. ஆனால் இந்த நேரடியாக ஆண்டவர் கொடுத்த இந்த உவமையினுடைய விளக்கத்தை பல போதகர்கள் கையில் எடுப்பதும் இல்லை, போதிப்பதும் இல்லை. காரணம் என்னன்னு சொன்னால், போதிக்கிறவர்களுக்கே இந்த உவமையினுடைய கருத்து உதைக்கிறது, கொட்டுகிறது, குத்துகிறது. அதனால தான் இப்படிப்பட்ட பகுதிகளை இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், சில வேளைகளில் சில செய்தியெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப மனவேதனையாக குமுறுவேன். பேசுவதற்கு எவ்வளவு செய்திகள் இருக்கிறது, அதை விட்டு விட்டு மனிதனுடைய நேரங்களை இவ்வளவாக ஏமாற்றி கொண்டு, மனிதனுடைய நேரத்தை இவர்கள் வீணடித்து கொண்டு கூட்டத்தை கூட்டி எதையோ பேசி கொண்டிருக்கிறார்களே. இன்றைக்கு நேற்று சில வரிகளை நான் எழுதணும்னு வச்சுங்களேன். இன்றைய தலைமுறையை, அதாவது இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவ தலைமுறையை சீரழித்து கொண்டிருக்கிற பல போதகர்களுக்கும் சரி, இன்றைய கிறிஸ்தவ சமுதாயத்தில் இருக்கிற, அதாவது கிறிஸ்தவ சமுதாயத்தில் இருக்கிற பாவங்களாக இருந்தாலும் சரி, வெளி உலகத்தில் இருக்கிற பாவங்களாக இருந்தாலும் சரி, ஏன்னா கிறிஸ்தவ உலகம் என்பது உலகத்திலிருந்து தனி உலகத்தில் வாழ, உலகத்துக்குள்ளே தான் நாம் வாழறோம்னு வச்சுங்களேன். எனவே இந்த உலகத்தில் வாழ்கின்ற மக்கள் மத்தியில் இருக்கின்ற பாவங்களையும் இவை எல்லாவற்றையும் அதாவது பிச்சு எடுத்து சீழெடுத்து கட்டுவதற்கு ஒரு 10,000 யோவான்கள் வேண்டுமா, யோவான் ஸ்நானகன்கள் வேண்டும் என்று சில வரிகளை எழுதணும்னு வச்சுங்களேன். சில காரியத்தை பார்க்கும்போது அவ்வளோ வேதனையாகுது. வாலிபர்களுடைய நேரங்களை வீணடிப்பது, வாலிப பிள்ளைகளுடைய நேரங்களை வீணடிப்பது, பல பெரியோர்களுடைய நேரங்களை வீணடிப்பது, கூட்டம் என்ற பெயரில், ஆராதனை என்ற பெயரில், ஜெபம் என்ற பெயரில், இரவு கூட்டம், ராத்திரி கூட்டம் என்ற பெயரில், அமாவாசை கூட்டம், இந்த கூட்டம் அந்த கூட்டம் என்ற பெயரில் இன்றைக்கு எதை நாம் பேசி கொண்டிருக்கிறோம், எதை செய்து கொண்டிருக்கிறோம் அப்படி என்பதை நீங்கள் நானும் சிந்தித்து பார்க்க வேண்டும். சரி, நான் மேட்ருக்கு போயிடுறேன். அப்போ முள்ளுள்ள இடங்களில் விழுந்த விதை, ஏன் இந்த வசனங்கள்லாம் இன்றைக்கு யாரும் எடுத்து பேசுவதில்லை? காரணம் என்னன்னா, முள்ளுடங்களில் விதைக்கப்பட்டவர்கள் இயேசுக்கு சொல்கிறாரு, வசனத்தை கேட்குறாங்களாம். நான் சொன்னேன், வழியருகே விழுந்தவங்களும் வசனத்தை கேட்குறாங்க, மண்ணில்லாத கற்பாறை நிலத்தில் விழுந்தவங்களும் வசனத்தை கேட்குறாங்க, முள்ளுள்ள இடங்களும் வசனத்தை கேட்குறாங்க, நல்ல நிலத்தில் விழுந்தவங்களும் வசனத்தை கேட்குறாங்க. ஆனால் வசனத்தை கேட்டவங்க எப்போ எப்படிலாம் போனாங்கன்னு நம்ம பார்த்தோம். சுருக்கமாக சொல்லிடுறேன். வழி அருகே விழுந்தவங்க என்ன நடந்து போச்சு? பிசாசு வந்து இருதயத்தில் இருக்கிற வசனத்தை கொண்டு போயிட்டான். அதாவது அதிக மண் இல்லாத கற்பாறையில் விழுந்தவங்க என்ன ஆகி போச்சு? அவங்களும் வசனத்தை கேட்குறாங்க. ஆனால் தங்களில் வேர்கொள்ளாதபடி உபத்திரவம் துன்பம் வந்த உடனே இடறி போயிடுறாங்க. இந்த மூன்றாவது முள்ளுள்ள இடங்களில் விழுந்த விதை, அந்த கூட்டம் பிரியமானவர்கள், மிக முக்கியமான ஒரு கூட்டம். வசனத்தை கேட்குறாங்க. உலக கவலை, உலக கவலை. ஆம், இன்றைக்கு பல மனிதர்களை இந்த உலக கவலை, நானும் கூட சில வேளை யோசிப்பேன், என்னடா இது, ஒரு பிரச்சனை போனால் ஒரு பிரச்சனை வீட்டில், அதான் வீட்டில் என்ன பிரச்சனை? சில வேளை நம்ம உபயோகப்படுத்துகிற பொருள் பல வருடங்கள் கழித்து ரிப்பேராக போயிடலாம். இல்லை பேப்பர் சம்மந்தமான சில காரியம், இந்த பேப்பர் வேணும் அந்த பேப்பர் வேணும்னு கேட்பாங்க. வேலையில் சில பிரச்சனை, வேலை செய்கிற கொலைங்க மத்தியில் சில பிரச்சனை, அடுத்த தொழிற்சங்கத்தில் சில பிரச்சனை வரும்போது அதை சரி பண்ணிட்டு அது இப்படி ஒன்று போனால் ஒன்று போனால் ஒன்று போனால் ஒன்று போனால் நம்முடைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக மனித சுபாவத்தில் இருக்கிற நீங்கள் நானும் என்ன செஞ்சிடறோங்க? கவலைப்பட்டுறோம். ஆனால் பைபிள் சொல்லுகிறது, கவலைப்படுறதுனால கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. அப்போ கவலைகளை நம்மை நெருக்கி வருகின்ற, அதாவது குடும்ப பிரச்சனையோ இல்லை வேலை பிரச்சனையோ இல்லை சரீரத்தில் இருக்கிற வியாதி பிரச்சனையோ இல்லை பொருளாதார பிரச்சனையோ எல்லாவற்றையும் கடவுள்கிட்ட கர்த்தர்கிட்ட நாம் வைத்து விட்டு கடினமாக உண்மையாக நேர்மையாக உழைக்கும் பொழுது, நம் வாழ்க்கையை நகர்த்தி செல்லும் பொழுது, அவருக்காக நாம் வாழும்போது தேவன் நமக்கு வருகின்ற அந்த பிரச்சனைகளில் கவலைகளிலிருந்து தேவன் ஒவ்வொன்றிலும் நமக்கு கிருபையை கொடுத்து விடுதலையை கொடுத்து கொண்டே இருக்கிறார், வழிநடத்தி கொண்டே இருக்கிறார். ஆனால் இந்த உலக கவலையினால ஆண்டவருடைய வழியை விட்டோ, இல்லை ஆண்டவரை மறுதளித்து விட்டோ, ஆண்டவரை துக்கப்படுத்தி விட்டோ, இல்லை ஆண்டவருடைய வசனத்தை மறந்து விட்டோ நீ நானும் செயல்பட முடியாது. அப்போ உலக கவலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யத்தின் மயக்கம். இதுதான் இன்றைக்கு பல போதகர்களை சீரழித்து கொண்டிருக்கிறது. ஐஸ்வர்யத்தினுடைய மயக்கம், செழிப்பினுடைய மயக்கம், ஆடம்பரத்தினுடைய மயக்கம், பொருளாசையினுடைய மயக்கம், பேராசையினுடைய மயக்கம். இவரை போல வரணும், அவரை போல வரணும், அவரை போல சபை, இவரை போல சபை, இவரை போல பங்களா, அவரை போல பங்களா, அவரை போல காரு, இவரை போல காரு எனக்கு, இப்படி ஐஸ்வர்யத்தினுடைய மயக்கம். இன்றைக்கு பலருக்கு புகழினுடைய மயக்கம், இன்றைக்கு பலருக்கு விளம்பரத்தினுடைய மயக்கம், இன்றைக்கு பலருக்கு யூடியூப்ல சப்ஸ்கிரைபர் அதிகமாக்கணும் என்ற ஒரு மயக்கம்.
இன்னும் நிறைய பேச இருக்கிறது, ஆனால் நான் சுருக்கமாக நிறைவு செய்கிறேன். ஐஸ்வர்யத்தினுடைய மயக்கம், காணிக்கை தசமபாகத்தின் மீது பேராசை கொண்டு வசனத்தை புரட்டுகின்ற ஒரு மயக்கம், வசனத்தை மாற்றுகின்ற ஒரு மயக்கம், சொந்த கருத்தை உள்ளே வச்சு பணத்தை திரட்டுகின்ற ஒரு மயக்கம், தனக்கென்று பெயரை உண்டாக்க, பாபேலில் கண்ணாமத்தை எனக்குன்னு ஒரு பெயரை உண்டாக்கணும். அதனால தான் ஆண்டவர் இறங்கி வந்து அதை பார்த்து சிதறடிக்க வைத்தார். எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ தனக்குன்னு பேர் உண்டாக்குறது, தான் சபை, என் புள்ள சபை, எங்கள் தாத்தா சபை, எங்கள் அப்பா சபை, எங்கள் அண்ணன் சபை, எங்கள் அக்கா சபை, எங்கள் மாமனார் சபை, என் மாமியார் சபை, எனக்குன்னு எனக்குன்னு பெயர் உண்டாக்க ஐஸ்வர்யத்தினுடைய மயக்கம், மற்றவர்களை பற்றி உண்டாகிற, மற்றவைகளை பற்றி உண்டாகிற இச்சைகள், ஆபாசம், செல்போன் ஆபாசம், சினிமா ஆபாசம், நாடக ஆபாசம், அந்தரங்க ஆபாசம், ஆபாச புத்தகங்கள் பார்க்கின்ற ஒரு மயக்கம், இப்படி பல காரியங்களில் உட்பிரவேசித்தான். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், இடுக்கமான வாசல்கள் வழியாக உட்பிரவேசிக்க பிரயாசம். நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டிங்க. இடுக்கமான வாசல் வழியாக உள்ளே போகிறது நம்மளுடைய வேலை. ஆண்டவர் வழியை வச்சுட்டாரு, நம்ம தான் உள்ளே போகணும். ஆண்டவர் பரபரன்னு கையை பிடிச்சி இழுத்துன்னு வர மாட்டார். அப்படி ஒருவேளை ஆண்டவர் இடுக்கமான வாசல் வழியாக நம்மளை கையை பிடிச்சி பரபரன்னு இழுத்துன்னு போனால் எல்லாரையும் தானே அவர் இட்டுன்னு போயிருக்கணும். யோசிக்கணும்ல. எல்லாரையும் தானே அவரே அப்படி ஜீஜும்பா பண்ணி அப்படி இருதயத்தை மாற்றி பிடிச்சி இழுத்துன்னு போயிருக்கணும். அதை சிந்திக்கணும்ல. பலர் தப்பாக போதிக்கிறாங்க. நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், சுவாதீனம், தெரிவு செய்கின்ற சுவாதீனம், இடுக்கமான வாசலை தெரிவு செய்கின்ற சுவாதீனம், கஷ்டங்கள் பாடு வந்தாலும் அவரை தெரிவு செய்கின்ற சுவாதீனம், பரிசுத்தத்தில் நிலை நிற்கின்ற தெரிவு செய்கின்ற சுவாதீனம். இதை செய்ய மாட்டேன், இதை பார்க்க மாட்டேன், இதை பேச மாட்டேன், இங்கே போக மாட்டேன், இதை இப்படி நடக்க மாட்டேன், இப்படி சிந்திக்க மாட்டேன், அப்படி தெரிவு செய்கின்ற சுவாதீனத்தை தேவன் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் வைத்திருக்கிறார். அதற்கு நாம் தேவ பலனை பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். அவருடைய வழியில் அவருக்கு பிரியமாக அந்த இடுக்கமான வாசலில் கடைசி வரைக்கும் நான் போய் முடிப்பேன் என்ற அந்த தீர்மானத்தில் செயல்பட்டு உள்ளே பிரவேசிக்கிற அந்த ரெஸ்பான்சிபிளை நம்ம போக போக அவர் கையை பிடிச்சினே போகிறார், போக போக கையை பிடிச்சினே போகிறார், போக போக கையை பிடிச்சினே போகிறார். நடுவில் உதறி விட்டு போயிட்டா யாருடைய தப்பு? நான் இப்படித்தான் வாழ்வேன், இப்படித்தான் பேசுவேன், இப்படி தான் செய்வேன் அப்படின்னு உதறி விட்டு போனால், இங்கே வசனம் என்ன சொல்லிட்டு பாருங்களேன், உட்பிரவேசித்து, எதில் உட்பிரவேசிட்டாங்களா? ஐஸ்வர்யத்தின் மயக்கத்தில் உட்பிரவேசிட்டாங்க, கவலையில் உட்பிரவேசிட்டாங்க, இச்சையில் உட்பிரவேசிட்டாங்க. ஆனால் வசனத்தை கேட்டாங்க தான். கடைசியாக இதெல்லாம் நெருக்கி போடுதான், வளராதபடி அந்த விதையை இச்சை நெருக்கி போடுகிறது. இன்று பலருடைய மாம்ச சுவாப அந்த செல்போன் இச்சை, ஆபாச இச்சை, சினிமா இச்சை, நாடக இச்சை நெருக்கி போடுகிறது வசனத்தை, பரிசுத்தத்தை நெருக்கி போடுது, உண்மையை நெருக்கி போடுது.
ஐஸ்வர்யத்தினோட மயக்கம் நெருக்கி போடுது வசனத்தை, கவலை நெருக்கி போடுது வசனத்தை. அதனால் பலனற்று போனார்களாம். பிரியமானவர்களே, சுருக்கமாக சொல்லி நிறைவு செய்கிறேன். நாம் பலனற்று போன கிறிஸ்தவர்களா, பலன் கொடுக்கிற கிறிஸ்தவர்களா? சிம்பிளான கேள்வி. பதில் என்ன உங்கள்கிட்ட, என்கிட்ட, ஆண்டவர்கிட்ட உங்கள் பதிலை கொடுங்க. இவர்கள் முள்ளுள்ள இடங்கள் பலனற்று போனார்கள், இவர்கள் முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவர்கள் என்று ஆண்டவரே இதற்கு விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. இதை இன்னொரு நாளைக்கு இன்னும் சில உதாரணங்களை கொண்டு நான் விளக்குறேன். எரேமியாவில் சொல்கிறாரு பாருங்களேன் இதே காரியத்தை, எரேமியா 4:3. அதனால தான் நான் சொல்கிறேன், பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகளைப் போல இன்று சம்மட்டியாய் தேவ வார்த்தையை பேசுகிற தேவ மனிதர்களை தேவன் தேடிக்கொண்டிருக்கிறார். நீங்கள் அதாவது முள்ளுகளுக்குள்ளே விதையாதிருங்கள். பார்த்தீங்களா? அங்கே முள்ளுகளுக்குள்ளே விழுந்த விதைத்தான் ஐஸ்வர்யத்தின் மயக்கம், இச்சை, கவலை நெருக்கி போட்டுருச்சு. வசனத்தை நெருக்கி போட்டுருச்சு. உள்ளே வந்து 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 நெருக்கி போட்டுருச்சு. ஒன்றுமே இல்லை, ஃபுல்லாக ஆக்கிரமிச்சு போச்சு. அங்கே எங்கே தேவ வசனம் வேலை செய்யும்? ஆவியானவர் அங்கே எப்படி வேலை செய்வார்? எப்படி ஆண்டவருக்கு நீ நானும் கனி கொடுக்க முடியும்? அப்போ நீங்கள் முட்களுக்குள் உள்ள விதையாதிருங்க, உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள். எனவே பிரியமானவர்களே, நீங்கள் நானும் நம்முடைய நிலத்தை இப்போ பண்படுத்த வேண்டியது அவசியம். அப்படி பண்படுத்தினா தான் நீங்கள் நானும் என்ன செய்ய முடியுங்க? ஆண்டவருக்கு உண்மையாக உத்தமமாக அவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையை நீங்கள் நானும் வாழ முடியும். தரிசு நிலத்தை பண்படுத்துறது எதுக்கு அடையாளம்னா, நம்முடைய ஆன்மாவை, நம்முடைய ஆவியை, நம்முடைய சிந்தனையை, நம்முடைய எண்ணத்தை, நம்முடைய நடத்தையை, நம்முடைய உடையை கூட பண்படுத்தணும். இன்றைக்கு கிறிஸ்தவத்தில் இந்த மீடியா மோகத்தில், யூடியூப் மோகத்தில் அடிக்கடி சொல்லினே தான் இருப்போம் சாவர வரைக்கும். இன்றைக்கு அதாவது நான் அந்த பீரியடு, அதாவது 80-90களில் இருந்த பீரியடுக்கும் இப்போ இருக்கிற பீரியடுக்கும் கிறிஸ்தவம் எத்தனோ கிலோமீட்டர் மைலுக்கு அப்பால பின்னோக்கி போயிடுச்சு. ஆண்டவர்கிட்ட நம்முடைய இருதயத்தை பண்படுத்தணும். அதுதான் தரிசனம். நம்மளுடைய நிலத்தை பண்படுத்தணும், நம்முடைய இருதயத்தை பண்படுத்தணும். அப்படி பண்படுத்தி என்னிடத்தில் திரும்புங்கள். அவர்கிட்ட திரும்பினா நம்மளுடைய நிலத்தை சுத்தமாக்கி எல்லா களைகளையும் எடுத்து பிடுங்கி போட்டு, கெட்ட செடிகள், முள்ளுள்ள செடிகள் எல்லாவற்றையும் நாம் பிடுங்கி எரிந்து போட்டுட்டு அப்படியே இந்த நிலத்தை ஆண்டவர்கிட்ட கொடுத்தோன்னு சொன்னால், ஆண்டவர் அந்த நிலத்தில் அவருடைய கனியை உண்டாக்குவார், அவருடைய சுவாபத்தை உண்டாக்குவார். அவருக்கென்று நாம் செயல்படுகின்ற காரியங்களை நமக்கு கொடுத்து நம்மை பலனுள்ள ஒரு பாத்திரமாக, அவரை வெளிப்படுத்துகிற, அவரை காண்பிக்கிற ஒரு பாத்திரமாக இருக்கும்போது அப்போ தாங்க ஜனங்க ஆண்டவர்கிட்ட வர முடியும், அப்போ தாங்க நற்செய்தி சொல்ல முடியும், அப்போ தாங்க கிறிஸ்துக்கிட்ட ஜனங்களை கொண்டு வர முடியும். ஆத்தும அறுவடை இல்லாமல் வெறுங்கையோடு நீ நானும் போய் பரலோகத்தில் என்னத்தை செய்ய போகிறோம்?
எனவே ஆண்டவர் தாமே உங்களுக்கும் எனக்கும் கிருபை செய்வாராக. நம்முடைய நிலத்தை நாம் என்ன செய்வோங்க? சுத்தம் பண்ணுவோம், ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, இம்மட்டும் நீ கொடுத்த எல்லா கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஐஸ்வர்யத்தின் மயக்கம், இச்சை, கவலை ஆண்டவரே வசனத்தை நெருக்கி போட்டு எங்களுடைய இருதயத்தை கெடுத்து விட்டது. எங்களை மன்னிங்க, எங்களை மாற்றுங்க, எங்களை மனம் திரும்புங்க, மனம் திரும்ப வையுங்க, எங்களுடைய நிலத்தை சுத்தப்படுத்துங்க. தரிசு நிலமாய், அதாவது கெட்டு போயிருக்கிற நிலமாக இருக்கிற எங்களுடைய இருதயத்தை சுத்தம் பண்ணி ஆண்டவரே, நீங்கள் நல்ல நிலத்தில் விழுந்த விதையை போல பலன் கொடுக்கிற ஒரு மனிதன், மனுஷியாக, ஊழியராக, சபையாக என்னை எங்களை மாற்றுவீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையான ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.